Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி தொடர்பில் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ள அரசாங்கம். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களின் கடவுச்சீட்டு புதுப்பித்தல் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. அரசு ஊழியர்களில் ஒரு சாராருக்கு 7000 ரூபாய் கொடுப்பனவு கிடைத்தது அனுமதி. யாழில் அதிகாலையில் இடம்பெற்ற துயரம், புகையிரதத்தால் பறிபோன உயிர். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட தம்பதி, மீட்கப்பட்ட சடலங்கள். இரண்டு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறப்பு, கரையோர பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. கடுமையான மூடுபனி, ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி போக்குவரத்து பாதிப்பு, பயணிப்போர் அவதானம். ஒரே நாளில் நீரில் மூழ்கி 2 இளைஞர்கள் உள்ளிட்ட மூவர் பலி. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை, இடிந்து விழுந்த வீடுகள். கொட்டி தீர்க்க போகும் கனமழை, விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் வெள்ளத்தில் மூழ்கிய யாழ்ப்பாணம், பலர் பாதிப்பு, முடங்கிய போக்குவரத்து. தொடர்பட விரிவான செய்திகள். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி தொடர்பில் பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பல அரசியல்வாதிகளுக்கும் செவ்வந்திக்கும் தொடர்பு உள்ளமை விசாரணை மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டார். அத்துடன் பாதாள குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கை, போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டை அச்சுறுத்தும் பாதாள உலக குழுவினருக்கு எதிராக போலீசார் நடவடிக்கையை எடுத்து வரும் நிலையில் சில தரப்பினருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக போலீசாருக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை அவர்களை முன்வைக்கின்றனர். தலைமறைவாகியுள்ள பாதாள குழு உறுப்பினர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் 80 பேருக்கு இவ்வாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களை நாட்டுக்கு இழுத்து வருவதற்கான அனைத்து ராஜதந்திர முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதற்கும் அவர்களின் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதற்கும் இதுவரை 52,866 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வெளிநாட்டு தூதரக கிளைக்கு இந்த ஆண்டில் இந்தளவு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு தூதரக கிளையால் இதுபோன்ற 61,229 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் 59,285 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்காக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்ப ஆவணங்களின் துல்லியத்தை சரிபார்க்க வேண்டியிருப்பதால் அனுமதிகளை வழங்க சிறிது காலதாமதம் ஏற்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இது நாடுகளுக்கு நாடு மாறுபடும். மத்திய கிழக்கில் ஒரு மாதத்துக்குள் அனுமதிகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரிகளுக்கு 7,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்கு அமைச்சரவையின் அனுமதி கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த கொடுப்பனவு போலீஸ் அதிகாரிகளின் சீருடை மற்றும் பாதணிகளுக்காக வழங்கப்படவுள்ளது. அதன்படி ஒவ்வொரு போலீஸ் அதிகாரிக்கும் ரூபாய் 7,000 கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்காக 2025ஆம் ஆண்டிற்காக 1100 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கொடுப்பனவு எதிர்வரும் மாதமே அந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படும். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த புகையிரதத்துடன் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சோமசுந்தரம் வீதியில் அமைந்துள்ள புகையிரத கடவைக்கு அருகில் இன்றைய தினம் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெளிமடை போரளந்த கந்தேபூகே பொல பிரதேசத்தில் நேற்று வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்ட தம்பதியினரில் மனைவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளதோடு கணவன் காணாமல் போயிருந்தார். வெளிமடை பிரதேசத்தில் பெய்த அதிக மழை காரணமாக தம்பதியினர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு முழுவதும் இருவரையும் தேடும் பணிகளில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டிருந்த நிலையில் மனைவி சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சம்பவத்தில் உயிரிழந்த பெண் 32 வயதுடையவர் என்றும் காணாமல் போன கணவர் 37 வயதுடையவர் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் காணாமல் போன கணவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கணவரும் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை வெளிமடை பிரதேச செயலாளர் பிரிவில் பெய்த அதிக மழையே இவர்கள் உயிரிழந்ததற்கு காரணமாக அமைந்துள்ளது. நேற்று இரவு முழுவதும் பிரதேசவாசிகளால் தேடப்பட்ட நிலையிலும் கணவர் தற்போது சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்கள் 32 வயதுடைய மனைவியும் 37 வயதுடைய கணவரும் ஆவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை முதல் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகளை திறக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. வான்கதவுகள் ஒவ்வொன்றும் 1 அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து 1400 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் 18 அங்குலம் வீதம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் வினாடிக்கு மொத்தமாக 9000 கன அடி நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு வெளியேற்றப்படுவதாகவும் பொல்கொல்ல மகாவலி அதிகார சபைக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. எனவே பொல்கொல்ல மகாவலி அணைக்கு கீழுள்ள மக்கள் மகாவலி கங்கையை பயன்படுத்தும் போது மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு பொல்கொல்ல மகாவலி அதிகார சபைக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஹட்டன் மூலம் நுவரெலியா வரை நீண்டு செல்லும் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் தற்போது கடுமையான மூடுபனி நிலைமை நிலவுவதால் சாரதிகள் மிக அவதானத்துடன் பயணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மோசமான வானிலை காரணமாக வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதோடு விபத்துக்களை குறைப்பதற்காக போலீஸ் அதிகாரிகள் வாகன சாரதிகளிடம் விசேட கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். வீதியில் பயணிக்கும் அனைத்து சாரதிகளும் தமது வாகனங்களின் முன் விளக்குகளை முறையாக ஒளிரச் செய்து கவனமாகவும் மிக குறைந்த வேகத்திலும் பயணிக்க வேண்டும் என போலீசார் கடுமையாக அறிவுறுத்துகின்றனர். விபத்துக்களை குறைப்பதற்கு சாரதிகளின் விழிப்புணர்வும் ஒத்துழைப்பும் மிகவும் முக்கியம் என போலீசார் மேலும் வலியுறுத்துகின்றனர். எனவே வாகன சாரதிகள் இந்த அறிவுறுத்தல்களை கட்டாயம் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நாட்டில் ஞாயிற்றுக்கிழமை திகதியன்று 3 இடங்களில் நீரில் மூழ்கி மூவர் உயிரிழந்துள்ளனர். எகட உயர போலீஸ் பிரிவில் உள்ள எகட உயர கடற்கரையில் குளிக்க சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் எகட உயர போலீஸ் நிலையம் விசாரணைகளை தொடங்கியது. காணாமல் போனவர் மொரட்டுவ கட்டுக்குருந்த பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞர் ஆவார். காணாமல் போன நபர் மேலும் 2 நண்பர்களுடன் மேற்கூறிய இடத்தில் குளிக்க சென்றிருந்த போது கடல் அலையில் சிக்கி மூவரும் அடித்து செல்லப்பட்டனர். அவர்கள் இருவர் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டனர். ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். காணாமல் போன நபரை தேடும் பணியில் எகட உயர போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருந்தனர். கோட்டை போலீஸ் பிரிவில் காலி முகத்திர கடற்கரையில் குளிக்கச் சென்ற 2 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாகவும் கோட்டை போலீஸ் நிலையத்தில் தகவல் கிடைத்துள்ளது. அத்துடன் எகட உயன பிரதேசத்தில் காணாமல் போன 17 வயதுடைய இளைஞனும் தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவரும் உயிரிழந்துள்ளார். நீரில் மூழ்கிய இருவரையும் மீட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதித்தனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது ஒருவர் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் அக்ரபத்தனையைச் சேர்ந்த 19 வயதுடையவர்.
சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிணைவறையில் வைக்கப்பட்டதுடன் கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிலாபம் போலீஸ் பிரிவில் உள்ள சிலாபம் கடற்கரையில் இருந்த ஒரு பெண் மற்றும் 8 வயது குழந்தை அலையில் அடித்து செல்லப்பட்டு அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பிரதேசவாசிகளால் மீட்கப்பட்டு சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக சிலாபம் போலீஸ் நிலையத்தில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் தங்கட்டுவ பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடையவர் என்றும் கூறப்படுகிறது. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி களுத்துறை, கண்டி, குருநாகல், மொனராகலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதல் நிலை மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் களுத்துறை, கண்டி பிரதேசங்களில் ஏற்பட்ட பலத்த கனத்த மழையினால் பல பகுதிகளில் வீடுகள் இடிந்து விழுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்ந்து நிலை கொண்டுள்ளதுடன் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் வேளைகளில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வடமேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3 நாட்களாக கனத்த மழை பெய்து வருகின்றது. இதனால் தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளம் பாய்ந்தோடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று, மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 14 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இதனை அறிவித்துள்ளது. அத்துடன் கனத்த மழையுடன் கூடிய புயல் காற்றினால் வீட்டு கூரைகள் தூக்கி எறியப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதாகவும் இதனால் போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் 4 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் கடுமழையுடனான காலநிலை நிலவி வருகின்ற நிலையில் நேற்று சுழிபுரம் பகுதியில் மின்கம்பமும் மரமும் முறிந்து விழுந்ததில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்ததுடன் அந்த பகுதியில் மின் தடையும் ஏற்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனால் அந்த பகுதி மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.